பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். நிதி பகிர்வில் தொடர்ந்து மத்திய அரசு வஞ்சிக்குது. இன்றைக்கு கூட சென்னை உள்ளிட்ட இடங்களில் உங்களுக்கு தெரியுமா, தமிழ்நாடு அரசு அளிக்கும் நிதி ஒரு ரூபாயிலிருந்து இருபத்தாறு பைசா தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கிறார்கள் என்று விளம்பர பதாகைகளாம் நிறைய இடங்களிலே பிரச்சார பதாகத்தை பார்க்க முடிகிறது. ஆனால் பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய நிதியை கொடுத்திருக்கிறோம், பத்து லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடிக்கு மேல் தமிழ்நாட்டிற்கு திட்டங்கள் நிதியின் மூலமாக கொடுத்திருக்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப இந்த ஆட்சியின் மீது அதிருப்தியை மறைப்பதற்காக திரும்ப திரும்ப திமுக தவறான தகவலை சொல்லி வருகிறது என்று பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை சொல்லிட்டு வர்றார்.
இதில் யார் சொல்வதில் உண்மை இருக்கும் என்பதை முதலில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஏனென்றால் ஏறத்தாழ இருபதாயிரம் புத்தகங்களையும் ஆறு ஆண்டுகளுக்குள் ரெண்டு லட்சம் வழக்குகளையும் போட்டேன் என்று சொல்லுகிறவர் உண்மையாக பேசுவாரா, அல்லது ஏறத்தாழ ஒரு எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த மக்களின் நம்பிக்கையோடு மீண்டும் மீண்டும் இந்த மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் பொய் பேசுவார்களா என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனாலும் எங்களினுடைய உண்மையை நான் சொல்வதற்கு பதிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய நிதி ஆயோக் அதனுடைய திங்க் டேங்கில் சிஇஓவாக இருந்தவர் பிவிஆர் சுப்பிரமணியம் அவர் சொல்கிறார். அவர் வந்து ஒரு செமினாரில் பேசுகிறாரு. பேசும்போது அவர் சொல்கிறாரு, அதாவது இந்தியா நாட்டினுடைய பிரதமராக பதவியேற்ற பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அதற்கு முன்னால் வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய ஒன்றிய அரசினுடைய வருமானத்தில் ஐம்பது சதவீதம் மாநிலங்களுக்கு தந்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்த அதே அன்றைய முதலமைச்சர் மோடி பிரதமரான பிறகு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பட்ஜெட்டுக்கான அலோகேஷன் கொடுக்கும்போது பதிமூணாவது நிதிக்குழு அதனுடைய இதில் வந்து நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் கொடுக்கணும் மாநிலங்களுக்கு. பிரதமர் நரேந்திர மோடி இதே சுப்பிரமணியம் அவர்கள் வாயிலாக அன்னைக்கு கமிஷனுடைய தலைவராக இருந்த ஒய் வி ரெட்டி அவர்கள்ட்ட முப்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்தால் போதும். யாரு? பிரதமர் நரேந்திர மோடி த்ரூ சுப்பிரமணியன் அவர் ஒய் வி ரெட்டி கிட்ட கேட்டிருக்கார், முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே ஏன் மாநிலங்களுக்கு நம்ம கொடுக்கணும், இது அதிகம் இல்லையா, எனவே அதை கட் பண்ணுங்க. சொல்லிடுறேன். Modi, the Prime Minister and his Ministry of Finance wanted to keep the state share of taxes down at thirty three percent and a larger portion for the federal government. Right. இதை நாங்கள் சொல்லியே திமுக யார் ஏற்கலாம்?
ஆனால் அதை ஏற்கலை, நிதி கமிஷன் ஏற்கலை. ஒய்வி ரெட்டி
நிதி இல்லை இல்லை, அதாவது அதை தான் அவர் திரும்ப சொல்கிறாரு, இதை ஏற்கலை. ரைட். இதுக்கு பதிலாக அவங்க என்ன ஃப்ராட், அந்த வார்த்தை அப்படியே இருக்குது, என்ன ஃப்ராட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இப்போ உங்கள் கையில் பணம் வருது, நூறுரூவா வந்தால் நீங்கள் எனக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா தந்துடணும்னு சொல்லியிருக்கு. அதில் உங்களுக்கு ஒரு எக்ஸெப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த நூறு ரூபாயில் உங்களுக்குன்னு மட்டும் வர்ற ரூபா கொஞ்சம் இருக்குது, செஸ்ஸுன்னு அதுக்கு பேர். ரைட். பிரதமர் மோடி வர்றதுக்கு முன்னாடி அது உங்களுக்கு பத்து ரூபாயா இருக்குது, நூறில் பத்து ரூபா. பிரதமர் மோடி என்ன பண்ணுறாரு, அதை ஸ்ட்ரைட்டாக இருபத்தஞ்சுக்கு கொண்டு போயிடுறாரு. அப்போது உங்களுக்கு வந்த நூறு ரூபாயில் இருபத்தைந்து ரூபா நம்ம ரெண்டு பேருக்கும் இல்லாமல் நீங்கள் ஒதுக்கிடுறீங்க, மீதி எழுபத்தைந்து ரூபாயை நீங்கள் பங்கு வைக்கிறீங்க. அப்படி பார்த்தா நூறு ரூபாயில் எங்களுக்கு தர வேண்டிய நாற்பத்தி ரெண்டு ரூபாயை தருவதாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் எழுபத்தஞ்சு ரூபாயை எங்கள் நமக்கு பொதுவாக வைத்தீர்கள் என்றால் நீங்கள் எங்களுக்கு தருவது முப்பத்தி ஒரு சதவிகிதம் தான். ஏற்றுக்கொண்டது நாற்பத்தி ரெண்டு, ஆனால் நீங்கள் தருவது முப்பத்தி ஒன்று. அதற்கு முன்னால் எங்களுக்கு வந்து கொண்டிருந்தது பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் எங்களுக்கு முப்பத்தி நாலு சதவீதம் வந்து கொண்டிருந்தது. இது என்ன நியாயம்? நீங்கள் வால்யூமில் பேசாதீங்க. ரைட். பத்து புள்ளி இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் கேட்டீங்க, நல்ல கேள்வி. நாங்கள் வந்து பத்து புள்ளி நாலு ஒன்று லட்சம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் அவர்களுக்கான வருமானம் பதினாலு புள்ளி ஆறு லட்சம் கோடி. இதில் அஞ்சு புள்ளி ஒரு லட்சம் தந்தார் பிரதமர் மன்மோகன் சிங். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் உங்களுக்கான வருமானம் முப்பத்தி மூணு புள்ளி ஆறு லட்சம். இதை யார் சொல்கிறா? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்காங்க. அதில் நீங்கள் எங்களுக்கு தர்றது பத்து புள்ளி ஒன்று லட்சம், பத்து புள்ளி ஒரு லட்சம். ஆனால் நீங்கள் தர வேண்டியது பதிமூணு லட்சம், பன்னிரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடி தரணும்.
கோடி.
பன்னிரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடி தர வேண்டிய இடத்துல நீங்கள் தர்றதே பத்து புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. ரைட். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மன்மோகன் சிங் அஞ்சு புள்ளி ஒரு லட்சம் தந்தார், ஆனால் நாங்கள் பத்து புள்ளி ரெண்டு லட்சம் தர்றோம், ரெண்டு மடங்கு தர்றோம். ஆனால் வாங்குறத வசமாக மறந்துடுறீங்க. அவர் எவ்வளோ வாங்கினாரு? பதினாலு புள்ளி ஆறு லட்சம் வாங்கினாரு. நீங்கள் வாங்கினது எவ்வளவு? முப்பத்தி மூணு புள்ளி ஆறு லட்சம். நீங்கள் வாங்குறது ரெண்டரை மடங்கு கூடுது. அப்போ அவர் தந்த அளவுக்கு நீங்கள் தரணும்னா இது சாமானிய மனுஷனுடைய தானே.
இதெல்லாமே வந்து நாங்கள் எடுத்த முடிவுல நிதி கமிஷன் நிதி கமிஷன் ஏற்கனவே எடுத்த முடிவுகள் அந்த அடிப்படையில் தான் தொடர்ந்து ஒரு ஒரு மாநிலத்துக்கு வருது.
அதுக்கு தான் தோழர் உங்களுக்கு நான் சொன்னேன், நிதி ஆயோக் என்ன சொல்றாங்க, நிதி ஆயோக்கில் உள்ளவர் தான் சொல்றாரு, எங்க பேர்ல பழிய போடலாம் அப்படின்னு அவங்க பார்த்தாங்க.
பல ம்
இன்னொரு உண்மையை அவர் சொல்லியிருக்காரு. ஒரு பட்ஜெட் இப்போ சாதாரணமாக ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கு, இப்போ நம்ம நம்ம நியூஸ் செவனை எடுத்துக்கோமே, ஒரு நிறுவனம் இல்லையா, இதனுடைய ஆண்டு பட்ஜெட் போடணும்னா எங்கெங்கேருந்து எவ்வளோ வருமானம் வருது, யார் யாருக்கு எவ்வளோ ஒதுக்கணும், குறைஞ்சது எத்தனை நாள் ஆகும் தம்பி? ஒரு வாரம் ஆகுமா? ஒரு வாரம் ஆகுமா? ரைட். இந்த ஒரு நிறுவனத்துக்கு போடுறதுக்கே நமக்கு ஏழு நாள் ஆகுது. ஆனால் இந்தியாவினுடைய பட்ஜெட்டை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில், the budget was written in two days in that year.
It is because, ஏன் என்ன காரணம்? The recommendations of the prime minister நாங்கள் ரெஃப்யூஸ் பண்ணதுனால என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, என்ன வேணாலும் பண்ணுங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எங்களுக்கு பட்ஜெட்டை கொடுங்க. அப்போ இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை ஒரு நிதியை அல்லது ஒரு நாட்டு வளர்ச்சியை தீர்மானிக்கக்கூடிய பொருளாதாரத்தை எவ்வளவு துச்சமாக மதிக்கிறது. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்தியாவிற்கான பட்ஜெட்டை எழுதணும் அப்படின்னா நீங்க வரவு செலவு கணக்கு எழுதுற மாதிரி அங்கேயும் இங்கேயும் எழுதிருக்கீங்களே ஒழிய நாட்டு மக்களை மனதில் வைத்து என்ன நீங்க எழுதிருக்கீங்க பட்ஜெட்டு? இது எங்களுடைய குற்றச்சாட்டு இல்லையே, இது திமுக சொல்லியே. நான் பேசுறது முழுக்க முழுக்க அவர் கொடுத்த பேட்டி.
மத்திய அரசு பாகுபாடு காட்டுகிறது என்பதை உறுதியாக திட்டவட்டமாக சொல்றீங்க. இங்கேயும்
திட்டவட்டமா அவர் நாங்க சொன்னதுக்கு அடிப்படை ஸ்டேட்மெண்ட் உங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய நீதி ஆயோக்கினுடைய சிஇஓ சுப்பிரமணியன் கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்.
சரி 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 தொடர்ந்து பேசும்.